அவருக்கு பின்னாடி வந்து தனியார் வா வாட்டல் பாக்கி தனியார் நிறுவனங்கள் தனியார் ஹோட்டல் போட்டு அந்த மனுவை கண்டுபிடிப்பாங்க அப்போ ஒரு இயக்கம் இந்த எடப்பாடி தலைமையில பேரம் இதை மாதிரி ஆட்களை சொல்லி சுட்டி காப்போம் நடவடிக்கை கேட்க மாட்டேங்கிறோம் அந்த போதை வஸ்துக்கள் பணமோ அல்லது சட்டத்தின் புறம்பான பணங்களே வந்து வாங்கி இதர கட்சி நடக்கிறாங்க வந்து சங்கலமா இருக்கும்

ஓகே அகைன்சா யார் அத்தனை பேரும் போய் நம்ம வந்து ஒரு பிரச்சனை பண்ணி உண்மையாவே அவரோட பெண்கள் அக்கறை இருக்கு இந்த சமூகத்தில அக்கறை இருக்கு இந்த மாதிரி ஒரு ஏழை பெண்ணை வந்து வீட்டுக்குள்ள துறையணுத்துட்டு அந்த பெண்ணை வந்து தவறாக பயன்படுத்திட்டாருங்கும் போது மனம் கூறுலா இருக்கு வணக்கம் சார் வணக்கம்மா சார் இதுக்கு முன்னாடி நம்ம வந்து நிறையா விஷயம் பேசியிருக்கோம் அதிமுகவில் இதுக்கு முன்னாடி அதிமுகவில் இருக்கிறவங்க குறிப்பாக அபிஷேக் கலைமுருகன் இவங்கெல்லாம் வந்து கஞ்சா போதைப் பொருட்கள் இது பண்ணுறாங்க போதைப் பொருட்கள் எல்லா இடத்துலையும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்காங்க திமுகவோட கூட்டை ஐ மீன் கூட்டு சேர்ந்து நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம நிறையா நிறையா தடவை பேசியிருக்கோம் ஆனால் அந்த விஷயத்துக்கு எந்த விதமான நடவடிக்கையும் இதுவரையும் யாரும் எடுக்கவில்லை அதை தொடர்ந்து இன்னைக்கு ஒரு ட்விட் போட்டிருக்கீங்க அதிமுக மாவட்ட செயலாளர் ஏழை பெண்ணை ஏப்பம் விட்ட ஆடியோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு ட்விட் போட்டிருக்கீங்க என்ன காரணம் யார் அவர் அதாவது நம்ம அதிமுக என்கின்ற ஒரு இயக்கம் வந்து புரட்சித்தலை எம்ஜிஆர் ஆரம்பித்த இயக்கம் ஆமா நீங்க பெண்களை ரொம்ப குறிப்பாக தமிழக பெண்கள் வந்து வாக்குகளை வந்து அதிகமாக பெற்ற ஒரு கண்டிப்பா சார் கண்டிப்பா அப்படியாப்பட்ட தலைவருடைய வழியில வந்து அவர் மறைவுக்கு பிறகு செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து இருக்காங்க அந்த அம்மா ஆட்சி காலத்துல பெண்களுக்கு எப்பவுமே ஒரு பாதுகாப்பு இருக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு அந்த பாதுகாப்பு எப்படின்னா ஒரு அப்பாவா தாயா என்னவா இருக்குமோ அந்த பாதுகாப்பை அந்த அம்மா அப்படின்ற வார்த்தைக்கு உகந்த மாதிரி ஒரு இடத்த நினந்தாங்க சில அதுக்கும் இதுக்கும் என்ன சார் சம்பந்தம் என்ன சொல்ல வர அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த தாயாருடைய விஷயங்கள் வந்து உண்மையாவே நான் அம்மா உணவகம் அம்மா பாசு எல்லாமே என்னுடைய குருநாதர் நான் எப்பவுமே வந்து ஒரு நன்மதிக்க மதிக்கக்கூடிய ஒரு நபர் அவர் டிராஃபிக் ராமசாமி அவரை தொடர்ந்து தான் நான் வழக்குகள் மற்ற விஷயங்கள்லாம் போட்டு வந்தேன் அவர் வந்து அம்மா உணவகம் அம்மா குடிநீர் நிலத்தை தடை செய்யணும்னு சொல்லி ஒரு வழக்கு ஒன்று போட்டார் நான் இன்டர்வியூ இன்விடேஷன் போட்டு அவருக்கு பின்னாடி வந்து தனியார் வா வாட்டர் பாட்டில் தனியார் நிறுவனங்கள் தனியார் ஹோட்டல்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு பெட்டிஷன் போட்டு அந்த மனுவை தள்ளுபடி பண்ணேன் அன்றைக்கு முதல்வாக இருந்த செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து அன்னைக்கு சோமியாஜின்ற ஒரு ஏஜி இருந்தார் ஏஜி சரி அட்வொகேட் ஜெனரல் அப்புறம் என்ன பெட்டிஷன் நல்லா பண்ணியிருக்காங்களே கேளுங்க அப்படின்னு அந்த அம்மா என்ற பெட்டிஷன் வாங்கி எப்பவுமே கொடுத்தாங்க அந்த அளவுக்கு நான் அந்த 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 ஊர் அந்த அதிமுகவில் அந்த அம்மா பதவி வத்துக்கும் போது அம்மாவாகிய நான் எங்கே பதவி வத்துக்கிறதுல செல் இப்போ புரட்சி திருச்சி அதாவது ஜெயலலிதா ஆகிய நான் தான் பதவி வத்துக்கிறாங்க அதனால் அம்மா என்கிற சொல் வந்து பொது சொல்லு அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவுக்கு ஒரு விஷயத்தை பண்ணும் அந்த மாதிரி அந்த வழக்கு தள்ளுபடியாச்சு அப்புறம் நான் தொடர்ந்து அதிமுக இருக்கக்கூடிய அந்த அம்மா வந்து பாதுகாப்பான விஷயங்களுக்கு நான் பல்வேறு வழக்குகள் அவங்க மேலே போட்டிருக்கோம் அதிமுக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஓகே சார் அதை தாண்டி அந்த அம்மா பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு இயக்கம் கண்டிப்பாக கண்டிப்பாக ஒரு அக்கறை கொடுப்பாங்க கண்டிப்பாக அந்த லேப்டாப்பு சைக்கிள் இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் வந்து பெண்களுக்குன்னு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அப்படியேப்பட்ட ஒரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க மறைவிற்கு பிறகு இப்போ வந்திருக்கிற எடப்பாடி அவர்கள் வந்து நான்காண்டு காலம் அந்த ஆட்சியில் உட்கார்ந்து அந்த நான்காண்டில் பெரிய ஒரு சாதனை எல்லாம் எதுவும் செய்ய முடியல அவரால் சாதனை செஞ்சதாக இவங்களையும் பெருமை பேத்திக்கிறாங்க எப்படி இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக அரசு சொல்லுதோ அதே மாதிரி அவங்க பெருமை பேத்திக்கிறாங்க அப்படியாப்பட்ட ஒரு இயக்கத்தில் அதாவது அந்த அம்மா எப்படின்னு கேட்டால் செல்வி ஜெயலலிதா அவர்கள் குற்ற நடவடிக்கை யாராவது செஞ்சாங்கன்னா உடனே கட்சி விட்டு நிக்குவாங்க கண்டிப்பா சார் நடவடிக்கை வந்து அந்த அம்மா பார்த்தா ஆளுமை திறன் நம்ம சொல்றோம் அப்படி எடப்பாடிக்கு இருக்கான்னு கேட்டா இல்ல காரணம் அது பல்வேறு ஆதி இருக்கக்கூடிய அபிஷேக் ரங்கசாமி கீனர் சத்யாவுடைய உலகரமான கலைமுருகன் இது போன்ற ஆட்கள் வந்து ஒரு ரவுடிசம் குண்டாசன் நடத்த இது பண்றாங்க பறிமுதல் பண்றாங்க இந்த வழக்குகள் எல்லாம் ஆஹ் பல இடங்கள்ல இருக்கு அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும் நீங்களும் சேனலையும் பண்ணிருக்கோம் நம்ம சூழ்நிலை சொல்லியிருக்கோம் ஆனால் அப்படிப்பட்ட நபர் மீது இதே அம்மையா இருந்தால் உடனே நடவடிக்கை இருப்பாங்க ஏன்னா இந்த மாதிரி குற்ற செயல்களை எப்பவுமே அந்த அம்மா என்கரேஜ் பண்ண மாட்டாங்க கண்டிப்பாக சார் ஏன்னா சட்ட ஒழுங்கு என்பது பாதுகாப்பாக அந்த அம்மா வச்சுக்கணும் ஆசைப்படும் அது ஆட்சியில் இருந்தாலும் சரி ஆட்சியில் இல்லாத காலகட்டத்திலையும் அதிமுக நிர்வாகிகள் ஏதாவது தவறு வச்சுன்னா இப்போ நான் பல மாவட்ட செயலர்களை என்னால சொல்ல முடியும் பெண்ணால் ஏற்பட்ட விரு விருதங்கள் எல்லாத்தையும் அந்த அம்மா வந்து புறக்கணித்து அந்த அவங்க நீக்கிடுவாங்க ஓகே அப்படியாப்பட்ட ஒரு இயக்கம் இந்த எடப்பாடி தலைமை அப்புறம் நான் இத மாதிரி ஆட்கள்ல சொல்லி சுட்டி காட்டுறோம் நான் நடவடிக்கை இருக்க மாட்டுங்கிறேன் காரணம் என்னன்னு கேட்டனா அந்த போதை வஸ்துக்கள் பணமோ அல்லது சட்டத்துக்கு புறம்பான பணங்களையோ வந்து வாங்கி கட்சி நடத்துறாங்க வந்து சங்கடமா இருக்கு தான் கட்சி நடத்துறாங்கன்னு சொல்றீங்க அதான் நடத்துறாங்க அதனால தானே இப்ப சொல்றோம் இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் நீக்கணும்ல குறிப்பா சொல்றேன் முகா ஸ்ரோல இருந்து இந்த மாதிரி ஜாஃபர் சாதிக் பிரச்சனை வந்த உடனே நீக்கினாரா இல்லையா நீக்க நேரம் உடனடியா அடிப்படையை உயிர் நீக்கினார் கண்டிப்பா கண்டிப்பா நீங்க நீக்கணும்ல

அவங்க தங்கச்சி அதுக்கு பசங்க கிடையாது டிவில போட்டோ போட்டுருவாங்க பேர் வந்துருமோ அது ஊர் நாட்டு ஆளுனாலே உங்களுக்கு தெரியும் அது பயந்து தொலைது நம்ம என்னன்னா பண்றேன் நான் இப்ப கூட நான் அது கிட்ட பேசினேன் இதை வச்சு நீ வந்து நீ டிவில எல்லாம் நீ போட்டோ வராது உனக்கு பேர் வராது

நான் உங்களுக்கு எதனா வாங்கி தரலாம் கண்டிப்பா வாங்கி தரலாம் இதால நான் அம்மா மான நஷ்ட வழக்கு போட்டு நம்ம அந்த அம்மாவுக்கு என்ன சேரனோ அதை நம்ம வாங்கி தரலாம் சரி அவங்க எந்த காரணத்தை கொண்டோம் டிவி மீடியா ல வராதுமா அது நான் எதுவுமே வராது அதுக்கு நான் கேரண்டி சரிங்களா சரிமா உங்களுக்கு

சரிம்மா இன்னும் பண்ணிடலாம் சரியா சரிம்மா எனக்கு அதை அனுப்பிச்சு விடுமா ஆ சரியா அனுச்சிட்டு நான் சாய்ங்காலம் வந்தவொடனே மகாலட்சுமி காக்காந்து பேசுவோம் சரிங்களா இப்ப நான் சாயங்காலம் வந்துருவோம் வந்தவொடனே உங்களுக்கு போன் பண்றேன் கிளம்பேக்கா சரிப்பா அதை முடிச்சிட்டு சாயங்காலம் சரிங்களா நான் வந்துட்டு பேசுன ரெக்கார்ட் மட்டும் கொஞ்சம் அனுப்பிச்சுடுங்க நம்பர் அனுப்புறேன் நாங்க அனுப்ச்சு விடுங்க யாருக்கும் சொல்லி வாணாம் வாணா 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 வெளியா தெரியுமா சரிமாமா தெரியுமா

இந்த மாதிரி ஒரு ஏழை பெண்ணை வந்து வீட்டுக்குள்ள படியமைத்துட்டு அந்த பெண்ணை வந்து தவறாக பயன்படுத்திட்டாருங்கும் போது மன குமுறலா இருக்கு எதை வச்சு அந்த பெண்ணை தவறாக பயன்படுத்திட்டாருன்னு சொல்றீங்க அந்த ஆடியோலயே பல விஷயம் இருக்கு சரி சார் ஓகே ஒரு ஆடியோ கிடையாது ஒன்பது ஆடியோ கொடுக்க போறேன் ஓகே ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்ணிட்டே இருப்போம் இது அத பார்த்தாது எடப்பாடியார் என்ன செய்யறாரு சரி பாதிக்கப்பட்ட பெண் வந்து கம்ப்ளைன்ட் எதாவது கொடுத்திருக்காங்களா அந்த ஆடியோலயே பல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு நான் பேசுறதை விட ஆடியோ பேசுவோம் அப்படின்னு என்னோட விஷயம் இதுல நான் இதுல என்ன சொல்ல வரேன்னா இப்பயாவது புரிஞ்சுக்கிங்க நான் பல காணொலியில் சொன்ன விஷயம்தான் சொல்றேன் எடப்பாடி அவர்களுக்கு என்ன அதிமுகவில் என்ன தகுதியும் இல்லைன்றதுக்கு இது இது ஒரு உதாரணம் இந்த கலைமுருகன் இவனை பற்றி நம்ம சொல்லும் போதே சொல்லிட்டோம் ஒரு சட்டவிரோத கும்பலையும் நீ நடவடிக்கை முடியல அபிஷேக் மேலே ஆனால் அவங்க பொறுப்பு கொடுத்து வச்சுக்க மாவட்டம் அவ்வளோ பொறுப்பு கொடுத்து வச்சுக்க ரெண்டு பேருக்கும் சரி சார் புரியுதுங்களா அதே மாதிரி ஒரு மாவட்டத்தில் அவ்வளோக்கூடிய மாவட்ட செயலாளர் இது போன்ற வேலையை அதுவும் குறிப்பாக சென்னை மாவட்டத்தை சார்ந்தவர் இது போன்ற விஷயத்தை ஒரு பெண்ணை வந்து தூங்கும் போது சில விஷயங்களை பண்ணி அது அந்த பெண் வந்து அந்த பெண்ணுக்கு தெரியாம பண்ணிருக்காங்களா தெரியாம பண்ணதாக அந்த ஆடியோல அவங்க ரெண்டு அவங்க கட்சிக்காரனே பேசுற ஆடியோ தான் அது நம்ம எதுவுமே தனியா சொல்லல ஓகே ஓகே இதுக்கப்புறம் நான் ஒவ்வொரு விஷயங்கள நான் வெளிப்படுத்துறேன் அப்போ அதாவது நான் எடப்பாடிகளை விழுத்துக் கொள்கிறாரா இல்ல வந்து எழுப்பி கொடநாடு வழக்குல தான் சிக்க போறோமே சிக்க வச்சிருவாங்களோ அப்படின்னு பயந்துகிட்டு இருக்காரா அப்படின்றத பார்ப்போம் ஓகே எதுவாக இருந்தாலும் உங்கள் இயக்கத்தில் நல்ல பெண்மணிகள் இருக்காங்க உங்கள் தொண்டராக இருக்காங்க எம்ஜிஆர் நேசிட்டுவங்க இருக்காங்க அம்மையார் ஜெயலலிதாவை நேசித்தவங்க இருக்காங்க ஆனால் நீங்களும் பெண்கள் நேசிக்கூடிய நபராக இருந்தால் உண்மையாக அவங்க அக்கறை இருக்கும் ஏன்னால் இது போன்ற ஒரு விபதமான செயலை செய்யக்கூடிய இந்த மாவட்ட செயலர்களுடையதோ அல்லது கட்சிக்காக எவமான இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கணும் அது யாராக திமுக இருக்கட்டும் அண்ணா திமுக இருக்கட்டும் இந்த மாதிரி குற்ற செயல் செய்கிறது தனக்கு வரும்போது தான் என்ன வழின்னு தெரியும் ஏன்னா ஏழைகள் பெண்மையாக என்னென்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய பலவீனத்தை பயன்படுத்தி ஏதோ ஒரு விதத்தில் செயல்படுத்தும் போது மனக்குமுறையை தான் நம்ம காட்ட முடியுது நான் அந்த பெண்ணை பற்றி நம்ம சொல்ல வேண்டாம்ன்றதுனால தான் இந்த விஷயத்தை இதுக்கப்புறம் எடப்பாடி எடுக்கலைன்னா சார் ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஒரு डीएमகேல ஒரு எம்எல்ஏ எம்எல்ஏ வீட்ல ஒரு வேலைக்கார பொண்ண அவங்க பையன் மருமகள் வந்து அடிச்சு சித்திரவதை பண்ண விஷயம் வந்துட்டு எல்லா சேனல்லையும் பேசப்பட்டது உலகமேங்கமும் இந்த விஷயம் பரவப்பட்டது இப்போ ஒரு மாவட்ட செயலாளர் வீட்ல இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு அது ரொம்ப சைலண்டா ஆடியோ மட்டும் வந்திருக்குங்கிறீங்க ஏன் இன்னும் இந்த விஷயம் வெளி அளவுல பரவல என்ன காரணம் நம்ம எந்த கட்சி சாராத நம்ம நான் வந்து எந்த விதத்துலமே அதிமுகவுக்கோ திமுகவுக்கோ இல்லை அதிமுக விடுதலை சக்திகளுக்கோ பிஜேபிக்கோ அல்லது நாம் தமிழர்கோ நான் எந்த இயக்கத்தில் தவறு செய்தாலும் சுட்டி காட்டுறேன் எந்த அதிகாரிகள் தவறு செஞ்சாலும் சுட்டி காட்டுறோம் நம்முடைய கடமை வந்து சுட்டி காட்டுறது மட்டுமல்ல இது சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீதிமன்றத்தின் மூலமாக நான் வணங்கக்கூடிய கடவுளாக பார்க்கக்கூடிய ஒரு நீதிமன்றம் தான் நீதிபதிகளை தான் நான் கடவுளாக பணங்குறேன் அவர்களுக்கு நல்ல ஒரு ஏழை உடைய கடைசி அத்தியாயமே அந்த இடம் தான் நீதிமன்றம் தான் அதனால் இந்த இடத்தை நம்பியிருக்கேன் அதனால தான் அங்கே போய் புகார் புகார் மேலே நடவடிக்கை எடுக்க சொல்லி நான் நிறைய வழக்குகளை கொடுத்துருக்கேன் ஓகே இதுமேல் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய ஓகே சார் தொடர்ந்து பேசலாம் இந்த வழக்கில் என்ன நடக்குது அப்படிங்கிறத காத்திருந்து பேசலாம் நன்றி சார்